ரோட்டில் கிடக்கும் இந்த பொருட்களை தாண்டி செல்லாதீர்கள். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் தெரியுமா? சில நேரங்களில் நீங்கள் கடந்து போகும் பொருட்களால் எதிர்மறையான சக்திகள் உங்களை தொடர வாய்ப்பு உள்ளது. இதனால் வீட்டில் கஷ்டம், துக்கம், கண்ணீருடன் கூடிய சில விஷயங்கள் நடக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ரோட்டில் கிடக்கும் சில பொருட்களை எடுப்பது மங்களம் உண்டாகும் என முன்னோர்கள் நம்புகிறார்கள். நம்பிக்கையின்படி சாலையில் கிடக்கும் சில பொருட்களை நீங்கள் கடக்கக்கூடாது. சாலையில் கிடக்கும் இந்த பொருட்களை கடப்பது வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். முக்கியமாக ஹோமம் ஹவானா செய்யும் போது வீட்டு அடுப்பில் உள்ள சாம்பலை சாலையில் வீசப்படுவது வழக்கம். இதனை பலமுறை கவனித்து கொண்டு கொள்ளாமல், கவனித்தும் கண்டு கொள்ளாமல் அதனை மிதித்து கொண்டு கடந்து செல்வீர்கள். இது வீட்டுக்கு கஷ்டங்களை கொண்டு வருமே. ஏன்னா சாம்பல் நெருப்பினால் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதால் கடவுளாக பார்க்கப்படுகிறது. இதனால் இதனை மிதிப்பது, கடப்பது பிரச்சனையை உண்டு பண்ணும். வாகனங்கள் மற்றும் புதிய வீடுகளில் எலுமிச்சை மற்றும் மிளகாய் கட்டுவார்கள். இதனை கண்ணில் படாமல் வீசுமாறு கூறுவார்கள். அப்படி வீசப்படும் எலுமிச்சை மற்றும் மிளகாய் எதிர்மறையை சக்தியை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. எனவே சாலையில் எலுமிச்சை மற்றும் மிளகாய்கள் கிடப்பதை கண்டால் அதை கடக்கவே வேண்டாம். வெளியில் முக்கியமான வேலைகளுக்கு செல்லும் போது சாலையில் தலைமுடி இருப்பதை பார்த்தால் அது உங்களின் வேலையை தடைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்பதனை உணர்த்துகிறது. இது மிகவும் மோசமான அறிகுறி என்பதனை பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். தப்பித்தவறி சாலையில் தலைமுடி கிடக்கும் போது கையால் எடுப்பதை தவிர்க்கவும். மாறாக சாலையில் முடி இருப்பதை கண்டால் அதனை கடக்காமல் வேறு வழியில் செல்வது சிறந்தது. இன்னொன்று, முக்கியமாக குளிக்கும் தண்ணீரை சாலையில் இருந்தாலும், வீட்டில் குளிக்கும் நீர் சாலையின் குறுக்கே ஓடிக்கொண்டிருந்தாலும் அத்தகைய நீரை கடக்கக்கூடாது. அப்படிப்பட்ட குளியல் நீரை மறந்துவிட்டு கடந்தால் அது உங்கள் நிதி நிலைமையில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும்.